உங்களோட PF அக்கௌண்ட்டில் அட்வான்ஸ் அமௌண்ட்டை எப்படி கிளைம் பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் ஒரு ஜாபில் இருக்கும்போது உங்களுக்கு அவசரமாக பணம் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா உங்களோட PF அக்கௌண்ட்டில் இருக்கிற PF பணத்தில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணி எடுக்க முடியும். அதுதான் அட்வான்ஸ் கிளைம். அதாவது உங்களோட PF அக்கௌண்ட்டில் இருக்கக்கூடிய PF பணத்தில் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வித்ட்ரா பண்ணி எடுக்கிறது தான் அட்வான்ஸ் கிளைம். சப்போஸ் உங்களுக்கு ஃபுல் PF அமௌண்ட் வேணும் அப்படின்னா நீங்கள் ரிசைன் பண்ணதுக்கு அப்புறம் தான் எடுக்க முடியும். இப்போது அட்வான்ஸ் அமௌண்ட்டை எப்படி கிளைம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ப்ரௌசரை ஓப்பன் பண்ணி அதில் UAN member போர்ட்டலை ஓப்பன் பண்ணுங்க. அல்லது அதுக்கான லிங்க் வந்து டெஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் வந்து உங்களோட UAN number மற்றும் பாஸ்வேர்டு என்டர் பண்ணிவிட்டு சைன் இன்னை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பருக்கு OTP number வரும். அந்த OTP நம்பரை என்டர் பண்ணிவிட்டு சப்மிட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் UAN போர்ட்டலோட டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். நீங்கள் கிளைம் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்களோட PF அக்கௌண்ட்டில் வந்து பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் அப்டேட் பண்ணியிருக்கணும். அப்படி அப்டேட் பண்ணியிருந்தால் மட்டும்தான் உங்களால் கிளைம் பண்ண முடியும். சப்போஸ் நீங்கள் இன்னும் அப்டேட் பண்ணலை அப்படின்னா மேனேஜில் போயிட்டு KYC அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதில் போயிட்டு அப்டேட் பண்ணுங்க. இப்போது அட்வான்ஸ் அமௌண்ட்டை எப்படி கிளைம் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து ஆன்லைன் சர்வீஸ் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் அது கீழே சில ஆப்ஷன்ஸ் வரும். இதில் ஃபர்ஸ்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா கிளைம் அப்படின்ற ஆப்ஷன் இருக்கும். இதை கிளிக் பண்ணுங்க. அடுத்து இந்த இடத்துல வந்து உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணுங்க. அதாவது நீங்கள் ஏற்கனவே உங்களோட PF அக்கௌண்ட்ல என்ன பேங்க் அக்கௌண்ட் டீட்டெயில்ஸ் ஆட் பண்ணீங்களோ அந்த பேங்க் அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு வெரிஃபை அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. அடுத்து ஒரு பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் எஸ் அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா ப்ரொசீட் ஃபார் ஆன்லைன் கிளைம் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதுல இந்த இடத்துல வந்து செலக்ட் கிளைம் ஆப்ஷன் அப்படின்னு வரும். இதை கிளிக் பண்ணுங்க. நீங்க ஒரு ஜாப்ல இருக்கும்போது PF advance form மட்டும்தான் அவைலபிளா இருக்கும். அதர் ஃபார்ம்ஸ் வந்து நீங்க ரிசைன் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஷோ ஆகும். இதுல வந்து PF அட்வான்ஸை சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணதுக்கு அப்புறம் அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா செலக்ட் சர்வீஸ், இதை கிளிக் பண்ணி உங்களோட PF அக்கௌண்ட்டை சூஸ் பண்ணுங்க. அதாவது நீங்கள் எந்த PF அக்கௌண்ட்டில் அட்வான்ஸ் அமௌண்ட்டை கிளைம் பண்ண போறீங்களோ அந்த PF அக்கௌண்ட்டை சூஸ் பண்ணுங்க. உங்களுக்கு ஒரே PF அக்கௌண்ட் மட்டும்தான் இருக்குது அப்படின்னா ஒரு PF அக்கௌண்ட் மட்டும்தான் ஷோ ஆகும். சப்போஸ் உங்களுக்கு ஒன்றுக்கும் மேற்பட்ட PF அக்கௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா அந்த எல்லா PF அக்கௌண்ட்டுமே இந்த இடத்துல ஷோ ஆகும். PF அக்கௌண்ட்டை சூஸ் பண்ணிட்டு அது கீழே கிளிக் பண்ணீங்க அப்படின்னா காரணத்தை சூஸ் பண்ணணும். இதில் வந்து பல்வேறு காரணங்கள் இருக்கும். அதில் இல்னஸ் அப்படின்றத சூஸ் பண்ணுங்க. சூஸ் பண்ணதுக்கப்புறம் அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா அமௌண்ட்டை என்டர் பண்ணணும். அதாவது நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் வித்ட்ரா பண்ண போகிறீங்களோ அந்த அமௌண்ட்டை டைப் பண்ணுங்க. நீங்கள் டைப் பண்ணக்கூடிய அமௌண்ட் வந்து கரெக்டாக தான் டைப் பண்ணணும் அப்படின்னு இல்லை. எக்ஸாம்பிளாக உங்களோட PF அக்கௌண்ட்டில் 1 லட்ச ரூபாய் இருக்குது. அதில் உங்களால் 50,000 ரூபாய் தான் வித்ட்ரா பண்ண முடியும் அப்படின்னாலும் நீங்கள் 1 லட்ச ரூபாய் கூட என்டர் பண்ணலாம். ஆனால் அப்ரூவ் பண்ணும்போது PF ஆஃபீஸில் கால்குலேட் பண்ணி தான் அப்ரூவ் பண்ணுவாங்க. அப்படி கால்குலேட் பண்ணும்போது 50,000 ரூபாய் தான் வருது அப்படின்னா நீங்கள் 1 லட்ச ரூபாய் என்டர் பண்ணியிருந்தாலும் அவங்க கால்குலேஷன் பண்ணும்போது வந்த அந்த 50,000 ரூபாய் அமௌண்ட்டை தான் அப்ரூவ் பண்ணுவாங்க. இதனால் நீங்கள் அமௌண்ட் என்டர் பண்ணும்போது எவ்வளோ அமௌண்ட் வேணும்னாலும் என்டர் பண்ணலாம். நீங்கள் சரியான அமௌண்ட் என்டர் பண்ணல அப்படின்றதுக்காக கிளைம் ரிக்வஸ்ட்டை ரிஜெக்ட் பண்ண மாட்டாங்க. அடுத்து அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா எம்ப்ளாயி அட்ரஸ். இதில் வந்து உங்களோட ஆதார் கார்டில் என்ன அட்ரஸ் இருக்கோ அந்த அட்ரஸை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு கெட் மொபைல் OTP அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட மொபைல் நம்பருக்கு OTP number வரும். அந்த OTP நம்பரை என்டர் பண்ணிட்டு validate OTP and submit claim form அப்படின்றத கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட கிளைம் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக சப்மிட் ஆகிடும். அதுக்கான கன்ஃபர்மேஷன் மெசேஜ் வந்து இந்த இடத்துல தெரியும். மேலும் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா கிளிக் here அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணி கிளைம் பண்ணதுக்கான அக்னாலஜ்மெண்ட்டை டவுன்லோட் பண்ணிக்கலாம். நீங்கள் கிளைம் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் எத்தனை நாள் அது செட்டில் ஆகும் அப்படின்னா 3 டேஸ்ல இருந்து மேக்ஸிமம் 20 டேஸ்க்குள்ளே செட்டில் ஆகிடும். ஒரு சிலருக்கு 3 டேஸில் செட்டில் ஆகலாம். இன்னும் ஒரு சிலருக்கு ஒரு வாரம், 10 நாட்கள், இந்த மாதிரி அதிகபட்சமாக 20 நாட்களுக்குள்ள செட்டில் ஆகிடும். இந்த கிளைம் ஸ்டேட்டஸை எப்படி செக் பண்ணுறது அப்படின்னா ஆன்லைன் சர்வீஸில் ட்ராக் கிளைம் ஸ்டேட்டஸ் அப்படின்னு இருக்கும். இதை கிளிக் பண்ணி கிளைம் ஸ்டேட்டஸை செக் பண்ணலாம். இந்த வீடியோவில் PF advance அமௌண்ட்டை எப்படி கிளைம் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.